பட் இந்த படத்துல ஒவ்வொரு முக்கியமான பாட்டு கதையை சொல்லி அதுக்கப்புறம் அதனால அப்பதான் நான் வெளியே போனேன் கடவுள் வந்து எனக்கு கொடுத்து கிஃப்ட் என்ன திருப்பியுமே என்னோட தோணி இங்க நிறைய இருக்கு சினிமால நான் இருக்கணும் இருப்பேன் அப்படின்னு எனக்கு நம்ப வச்சது ஸோ என்னைக்குமே நான் உங்ககிட்ட பல திரோசிகள் இருக்கேன் ஜாஸ்தியா சொல்ற மாதிரி கூட இருக்கும் ரொம்பவே மனசா சொல்றேன் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்படுறேன்

ஒரு பிரதர் மாதிரி பாக்குறாரு கதை கேட்டேன் இது நல்லா இருக்கும் அப்படின்னு பண்ணி பேசுற அளவுக்கு தான் நீங்க பெரிய பேர் வளரணும் கடவுள் கேட்டுக்கேன் அப்புறம் விஷ்ணு என் ஃப்ரெண்ட் ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கோம் ஏதாவது ஒரு படம் பண்ணணும் நடுவில் கூட அது ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணும் என்னோட பிரதர் டிரெக்ஷன்ல ஈவன்ஸ் விஜய் சார் டைலாக்ஸ் போட்டு அனௌன்ஸ் பண்ணும் பட் அது டேக் ஆஃப் ஆகும் வந்து ஒரு பாக்சிங் பேஸ் பண்ண ஒரு கதை அது டேக் ஆஃப் ஆகும் பட் நிறைய நாள் வந்து ரெண்டு பேர் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து மாற்றி மாற்றி தோல் சார்ஜ் அழுது இருக்கும் அதே மாதிரி நிறைய சண்டை போட்டிருக்கோம் சண்டை போட்டுக்கிட்டுருக்கோம் எல்லாமே இருக்கு பட் என்றைக்குமே வந்து இந்த படம் வந்து ஏன் இன்னும் ஸ்பெஷல் ஆகுது அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டாக ஒத்துப்பாங்க ரெண்டு பேருமே அவ்வளோ பார்த்துருக்கோம் அவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ சந்தோஷம் எல்லாம் கூட ஒன்னா பார்த்துருக்கோம் ஸோ அவ அவ கூட ஒர்க் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்புறம் தலைவர் இந்த படத்தோட பிகஸ்ட் கேட்கவே வந்து இந்த படத்தோட லேர்னிங் லேர்னிங் ஒன்று அப்புறம் சார் கிட்டேருந்து கிடைச்ச அப்ரிசியேஷன் எனக்கு என் மேலே கான்ஃபிடென்ஸே இருக்குது

அவ்வளவு பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லி அவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணாங்க என்ன மட்டும் இல்ல யார் நல்லா பண்ணாலும் அவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க சோ அந்த கான்பிடன்ஸ் வந்து எனக்கு அப்படியே அடுத்த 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 நாள் படம் முடிச்சு அடுத்த இன்னொரு படம் போற கேமராவை ஃபேஸ் பண்றேன் அப்படியே ரொம்ப பாத்துக்கலாம்ன்ற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு சோ அவங்க கூட நடிச்ச அந்த தேர்ட்டி பிளஸ் டேஸ் வந்து லைஃப்ல மறக்க முடியாது அவர்கிட்ட நான் இன்னொன்னு ரொம்ப முக்கியமா பார்த்தது வந்து சார் இன்னும் வந்து அவர்கிட்ட நிறைய பேசுற ட்ரான்ஸ்பரை போலாம் நிறைய கேள்வி கேட்கிறேன் சார் ஓப்பனாகவே கேட்டேன் சார் எனக்கு திருப்பி இல்லை அவங்களை பாப்பா தெரியாது கேட்கலாம் சொன்னாரு அப்போ நான் வந்து சார் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே சார் ஏதாவது ஒன்னு கூட்டிகிட்டே இருக்கீங்களே சார் மைண்ட போது அவர் சொன்னாரு இந்த சீன் நேரம் எடுக்கீங்க எடுப்பாங்க இந்த ஒன் ஹவர்ல வந்து நம்ம டென் செகண்ட்ஸ் வேஸ்ட் பண்ண முடியாது நமக்கு அப்புறமும் இந்த சீன்ஸ் ஓடிட்டே இருக்கும் இது வந்து எனக்கு வந்து வாழ சார் சொல்லி கொடுத்தது நான் நான் வந்து நடிக்கிறதுக்கு நூறு பேர் இருக்கிறான் ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாரு ரஜினிகாந்த் இந்த சீன் எப்படி பியூட்டிஃபுல்லா இருக்குறாரு அப்படிங்கிறது அந்த குரல எனக்கு வந்து ஒரு ஒரு நாளும் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னும் போது அப்பதான் ரியலைஸ் பண்ண அவர் இன்னும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா அவர் ஃபீல் பண்ணவே இல்லை பாலச்சந்திர சாரோட ஸ்டூடெண்டாகவே இருக்கிறாரு இன்னும் கத்துக்கிட்டே இருக்காரு தபிராம சார் சொன்ன மாதிரி அதாவது அஞ்சாயிரம் கூட பண்ண ஹீரோ எப்படியாவது ஒரு ஸ்டெப் மேட்டர் பண்ணும் இன்னொரு அஞ்சு லெவலுக்கு போயிடணுன்ற மாதிரியே இருக்காங்க இன்னும் டிசிப்ளின் அவரோட சிம்பிளிசிட்டி இதெல்லாம் வந்து அன்மேட்ச் இன்னொன்னு கண்டிப்பா போய் மேம் சொல்லியிருப்பாங்க இந்த கேரக்டர்